நவராத்திரி பூஜையிலே நவதுர்க்கை அவதாரம் நவராத்திரி பூஜையிலே நவதுர்க்கை அவதாரம் சிலம்பூசை கேட்கிறது வரம்பரவே வாருங்கள் சிலம்பூசை கேட்கிறது வரம்பரவே வாருங்கள் புரட்டாசி திங்களிலே விரட்டுகிறாள் அரக்கர்களே உண்ணாத പൂവല്ലി തൂവുങ്ങൾ ഉന്നത നേരം ഇത് പൂവല്ലി തൂവുങ്ങൾ ശങ്കരി ഭൈരവി ചാമുണ്ടീശ്വരി ജയ ജയ ഭവാനി ജയ ജയ ദുർഗ ശങ്കരി ഭൈരവി ചാമുണ്ടീശ്വരി ജയ ജയഭവാനി ജയ ജയ ദുർഗ നവരാത്രി പൂജയിലേ നവദുർക്കൈ അവതാരം നവരാത്രി പൂജയിലേ நவதுர்க்கை அவதாரம் வாசலிலே கோலங்கள் மாவிளைகள் தோரணங்கள் வாசலிலே கோலங்கள் மாவிளைகள் தோரணங்கள் வீடெல்லாம் விளக்கேற்றி பாடல்கள் பாடுங்கள் வீடெல்லாம் விளக்கேற்றி பாடல்கள் பாடுங்கள் தாயவளின் மனம் குளிர்ந்தால் தரையெல்லாம் விளையும் தாயவளின் மனம் குளிர்ந்தால் தரையெல்லாம் விளையும் வீரம் விவேகமுடு செல்வங்கள் வேண்டுங்கள் வீரம் விவேகமுடு செல்வங்கள் வேண்டுங்கள் சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய துர்கா சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய துர்கா நவராத்திரி பூஜையிலே நவதுர்கை அவதாரம் நவராத்திரி பூஜையிலே நவதுர்கை அவதாரம் இமையத்தில் அவள் பிறந்தாள் குமரியிலே வளர்ந்திருந்தாள் மதுரையிலே மனம் முடித்தால் தில்லையிலே நடம் புரிந்தாள் இமயத்தில் அவள் பிறந்தாள் குமரியிலே வளர்ந்திருந்தாள் மதுரையிலே மனம் முடித்தாள் தில்லையிலே நடம் புரிந்தாள் காஞ்சியிலே தவம் இருந்தாள் காசியிலே நலம் புரிவாள் காஞ்சியிலே தவம் இருந்தாள் காசியிலே நலம் புரிவாள் காலமெல்லாம் நம்முடனே காளி அவள் தொடர்ந்திடுவாள் കാലമെല്ലാം നമ്മുടനേ കാളിയവൾ തുടർന്നിരുവാൾ ശങ്കരി ഭൈരവി ചാമുണ്ടീശ്വരി ജയ ജയ ഭവാനി ജയ ജയ ദുർഗ ശങ്കരി ഭൈരവി ചാമുണ്ടീശ്വരി ജയ ജയ ഭവാനി ജയ ജയ ദുർഗ നവരാത്രി പൂജയിലേ നവതുർക്കൈ അവതാരം നവരാത്രി പൂജയിലേ നവതുർക്കൈ അവതാരം சிலம்போசை கேட்கிறது வரம் வரம்பறவே வாருங்கள் சிலம்போசை கேட்கிறது வரம் வரம்பறவே வாருங்கள் புரட்டாசி திங்களிலே விரட்டுகிறால் அரக்கர்களை புரட்டாசி திங்களிலே விரட்டுகிறால் அரக்கர்களை உண்ணாத நேரம் இது பூவல்லி தூவுங்கள் ரி பைரவி சாமுண்டேஸ்வரி ஜய ஜய பவானி ஜய ஜயது பைரவி சாமுண்டேஸ்வரி ஜெய ஜய பவானி ஜய ஜயது நவராத்திரி பூஜையிலே நவது அவ